எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லாத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஹாப்பி பொங்கல் டு ஆல், சரிங்களா? பொங்கல் வாழ்த்து சொல்லிக்கிறோம். நம்ம வீடியோ போட முடியல, அதனால தான் வின்னிங் வீடியோ போட்டிருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதத்தோடைய நாலாவது ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கோம், சரிங்களா? சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ஒன்பது. ஏபிசி பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தொம்போது, அறுநூற்றி எழுபத்தி ஒம்பது, ஆறு ஆறு ஒம்பது, ஏழு ஒம்பது, ஏழு ஏழு ஒம்பதுன்னு கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் ஏழு ஆறு கொடுத்துருந்தோம். எந்த மாதிரி வின்னிங் வந்திருக்கு, எப்படி guessing கொடுத்துருந்தோம் அப்படின்றத பின்னாடி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So மீண்டும் சொல்லிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா நம்மளால் வீடியோ போட முடியாதனால. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு ஹாப்பி பொங்கல் மீண்டும் ஒரு வார்த்தை சொல்லிக்கிறோம். எப்படி guessing கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ஒன்பது, எழுநூற்றி அறுபத்தொம்பது அப்படின்னு சொல்லி ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருந்தோம். ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி அறுபத்தொம்போது, அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது, ஆறு ஆறு ஒன்பது, ஏழு ஏழு ஒன்பது இந்த மாதிரி பேர் தான் எடுத்து கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ட்ரையல் வந்ததுமே நம்ம சொல்லியிருந்தோம், ட்ரையலில் எட்டு மூணுன்றதை நம்ம கொடுத்துருந்தோம். அது மிஸ் ஆகிறப்ப நம்ம சொல்லியிருந்தோம் ஏழு ஆறு ஆறு ஏழு அப்படின்றத அடிக்கும் அப்படின்றத நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதத்தையோடைய நாலாவது வின்னிங் நம்ம வின் பண்ணியிருக்கோம், சரிங்களா? பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் ஆகுதுங்க. ஒரு நாலு வின்னிங் ஏபிசி ஃபுல் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். டெய்லியும் டூ டி வின் பண்ணியிருக்கோம், சரிங்களா? டெய்லியும் டூ டி நம்ம வின் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். ஸோ ஏழு எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இந்த மாதிரியான நம்பர் நிறையா நம்பர் எடுத்து கொடுத்துருந்தாங்க. விடுபட்ட நம்பர் கூட கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒன்று தான், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம ரெகுலராக கமிட் ஆகி ரெகுலராக வீடியோ போடுவோம், சரிங்களா? அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறோம். ஸோ உங்களோட விருப்பத்தை தெரிவிங்க. ஏன்னா நம்ம நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம். நாலு வின்னிங் கொடுத்துருக்கோங்க பதினஞ்சு நாளில், சரிங்களா? மீதி எல்லா நாளுமே வின்னிங் கொடுத்துருக்கோம். பதினஞ்சு நாளுமே நம்ம வின்னிங் கொடுத்துருக்கோம். நாலு நாள் போயிட்டா கூட பதினோரு நாளுமே டூ டி வின் பண்ணியிருக்கோம், சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம். அதுக்காவது லைக் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்குங்க கேஎல்டிஆர் சம்மந்தமாக. அதெல்லாம் நம்ம யூடியூப் சேனலுக்கு எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் மிஸ் பண்ணால் கூட அவங்க எடுத்து பயன்படுத்திப்பாங்க. அந்த நோக்கத்துக்காக ஷேர் பண்ணி விடுங்க. ரெண்டாவது இதை மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எம்சி guessing குரூப்பில் எடுத்து கொடுத்த guessing, சரிங்களா? எம்சி guessing குரூப்பில் நம்ம எடுத்து கொடுத்தல மேலே டாப் நம்பர்லாவே நம்ம கொடுத்துருப்போம், சரிங்களா? ஆறு ஆறு ஒன்பது, ஏழு ஏழு ஒன்பது, எழுநூற்றி அறுபத்தொம்போது அந்த மாதிரி கொடுத்துருப்போம். ஏபிபிசிஎஸ்சிலையும் மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ஏழு ஏழு ஆறு அப்படின்ற பேரை வந்து கொடுத்துருப்போம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. நம்ம எல்லா போர்டுமே பார்த்தீங்கன்னா ஆறு ஏழை வச்சு தான் பண்ணியிருந்தோம். அது கூட பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், அது கூட ஆறு ஏழு கூட ஜீரோ அந்த மாதிரி நம்பர் தான் யூஸ் பண்ணியிருந்தோம். ஜீரோ எட்டு இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணியிருந்தோம். கரெக்டாக நமக்கு அதேமாதிரி ஒன்பதாம் நம்பர் இறங்கியிருக்கு, நம்ம கொடுத்துருக்கோம். ஏபிபிசி ஏசியில் சொல்கிறோம், நம்ம ஏபிசி ஃபுல் வின்னிங் இந்த மாதத்துடைய நாலாவது வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேங்க, கண்டிப்பாக வந்து நாலு வின்னிங் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக போர்டு வச்சு வெற்றி பெற்றிருப்பீங்க. ஏபிபிசி ஏசிலேயே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ வெற்றி பெற்ற எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ரெகுலராக நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம். சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் எந்த மாதிரி இருக்குன்னா, உங்கள்கிட்ட நான் எதிர்பார்க்குற ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான். சரிங்களா? ஸோ எந்த மாதிரி சப்போர்ட் அப்படின்னா, ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? முதல்ல லைக் பண்ணுங்கள். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் போட்டனால தெரிலிங்க. இதான் நம்ம எம்சி guessing குரூப்பில் எடுத்து கொடுத்த guessing. சரிங்களா? இந்த மாதிரி தான் எடுத்து கொடுத்துருந்தோம். ரவுண்ட் பண்ணாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நம்ம guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம மோட்டிவேட் ஆகி ரெகுலராக வீடியோ போடுவோம். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு guessing, அந்த அளவுக்கு வின்னிங் கொடுத்துருக்கோம், அதுக்காக சொல்கிறோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்குங்க. கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. மீண்டும் சொல்கிறேங்க, நம்ம guessing வீடியோ போடல, நம்ம டேட்டா எம்சி guessing குரூப்பில் வந்து guessing எடுத்து நம்ம வின்னிங் வீடியோ போட்டுட்ருக்கோம். சரிங்களா? அது எங்கெங்கே guessing போட்டிங்களா கேட்டு கமெண்ட் பண்ணிட்டுக்காதீங்க. வீடியோ தெளிவாக கேட்டுக்காங்க, புரிஞ்சுக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓவராலாக சொல்லிடுறேன். சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ஒம்பது ஒரு மாஸ் வின்னிங். ஏபிபி ஏபிசியில் த்ரீ டி நம்பர் எழுநூற்றி அறுபத்தொம்போது, அறுநூற்றி எழுபத்தொம்போது, ஆறு ஆறு ஒம்பது, ஏழு ஏழு ஒம்பது கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் நம்ம ஏழு ஆறு கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங் வந்திருக்கு, ஒரு mass winning, A B C full winning. இந்த மாதத்தோடைய நாலாவது வின்னிங் வந்திருக்குங்க. போர்டு வச்சு எட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எம்சி guessing குரூப்பும் எல்லாரும் கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா பத்தாம் தேதியிலேருந்து சொல்லியிருந்தோம், ரெண்டு மூணு வின்னிங் வாங்கியிருந்தோம். இப்போ நாலாவது வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? நல்ல மாதிரி ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங், டியர்லையும் சூப்பர் வின்னிங், ஃபுல் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். அதுக்காக சொல்கிறோம், எம்சி guessing குரூப் எல்லாரும் பயன்படுத்திக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.